வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசாங்கம் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணாங்களே, இந்த பட்ஜெட்டு அட்டர் ஃபெயிலியரு அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க. இப்போ உங்களில் ஒருவன் பதில்களில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த பட்ஜெட் குறித்து அவர் பேசியிருக்காரு. மொதல் கேள்வியை பார்த்தீங்க அப்படின்னா, ரூபாய்க்கான லோகோ இருக்குல்ல, அதை ரூ அப்படின்னு சொல்லிட்டு மாற்றப்பட்ட உடனேயே ஒரு பெரிய ஒரு விவாதம் வந்திருக்கே, இந்திய அளவில் ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கே அப்படின்னு முதல்வர்கிட்ட கேள்வி கேட்கப்படுது. அதுக்கு முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அது ஒன்றும் இல்லை, தமிழகத்துடைய எங்களுடைய மொழிக் கொள்கை எவ்வளவு வலிமையானது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் இந்த ரூ அப்படிங்கிற எழுத்தை வந்து நாங்கள் பயன்படுத்தினோம். ஆனால் தமிழை பிடிக்காதவங்க அதை பெருசாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பேசியிருக்காரு. உடனே பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்க தெரியுமா? இது தமிழை பிடிக்காதவர்கள் அதை பெருசாக்கிட்டாங்கன்னு சொல்றீங்களே, ரூபாய்க்கான லோகோவை டிசைன் பண்ணதே யாரு தெரியுமா? ஒரு தமிழர் தான். நாங்கள் என்ன ஆதங்கப்பட்டோம்னா, ஒரு தமிழன் உருவாக்கிய, ஒரு தமிழன் டிசைன் பண்ண லோகோவை எதுக்காக மாத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கோபப்பட்டோம் அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், முதலமைச்சர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? என்ன சொல்லியிருக்காருன்னா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களே பலமுறை ரூ அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. ருப்பீஸ் அப்படிங்கிறதுக்கு ஷார்ட் ஃபார்மு RS அப்படின்னு எழுதுவோம்ல, அது மாதிரி தான் ரூபாய்க்கு ஷார்ட் ஃபார்மு ரூ அப்படிங்கிறது அப்படின்னு முதல்வர் விளக்கம் கொடுத்திருக்காரு. பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க? ரூபாய்க்கு ரூ அப்படின்னு போடுறது தப்பு கிடையாது, ருப்பீஸுக்கு RS அப்படின்னு போடுறது தப்பு கிடையாது. ஆனா நீங்க என்ன தெரியுமா பண்ணிருக்கீங்க? போன வருட நிதிநிலை அறிக்கைக்கு என்ன லோகோவை பயன்படுத்திருந்தீங்க? ருப்பீஸுக்கான ரூபாய்க்கான லோகோவை பயன்படுத்திருக்கீங்க. இந்த வாட்டி அந்த லோகோவை மாத்திட்டு ரூ அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கீங்க. இதுதான் டிபேட்டா மாறி இருக்கு. ஒரு பணத்தை எழுதுறதுக்கு முன்பாக, நம்பரை எழுதுறதுக்கு முன்பாக ரூ 5000, ரூ 1 கோடி அப்படின்னு போடுறது தப்பு கிடையாது. லோகோவை இன்டென்ஷனோட மாத்தினீங்க பாத்தீங்களா போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும், அதை தான் தப்புன்னு சொல்றோம் அப்படின்னு பாஜக செக் வைக்கிறாங்க. இது ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா, மூணாவது தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? என்னன்னா, C, C++, Java, AI போன்ற அறிவியல் மொழிகள் தான் எங்களின் மூன்றாவது மொழி அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பேசியிருக்காரு. அண்ணாமலை என்ன கவுண்டர் கொடுத்திருக்காரு அப்படின்னா, 6வதுல 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தகவல் மற்றும் தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் ICT அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பாடத்தினை கற்றுக் கொடுக்க மத்திய அரசாங்கம் வழங்கிய நிதியை ஏப்பம் விட்டுவிட்டு வாட்ஸ்அப்பில் வருவதை எல்லாம் பேச வெக்கமா இல்லையா udhayanithi ரசிகர் மன்ற தலைவரே அப்படின்னு அண்ணாமலை மிக கடுமையாக அன்பில் மகேஷ வறுத்தெடுத்திருக்காரு. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழகத்தில் வெறும் வாய் பேச்சு மட்டும்தான், செயல்ல ஒன்றும் கிடையாது. ஆனால் பக்கத்து மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவில் ICT பாடத்திட்டம் தமிழ் உட்பட 3 மொழிகளில் கற்பிக்கப்படுது. ஏன் சார் உங்க பையன் பிரெஞ்சு படிக்கும்போது ஏழை வீட்டு குழந்தைகள் 3 மொழிகள் படிக்கக்கூடாதா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. அண்ணாமலை அவர்களுடைய இந்த கேள்வியும் பெரிய டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உங்களில் ஒருவன் பதில்களில் இந்திய அளவில் பட்ஜெட்டும் ஹிட்டு தமிழும் ஹிட்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. எப்படி இந்திய லெவல்ல பட்ஜெட்டும் நம்மளுடைய பட்ஜெட்டும் ஹிட்டு தமிழும் ஹிட்டு அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்க தெரியுமா?
பட்ஜெட் ஹிட்டுன்னெலாம் வந்து சொல்லாதீங்க. Dravida model versus Gujarat model compare பண்ணி பார்ப்போமா? இங்கே குஜராத்தில் பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா ரெவன்யூ சர்ப்ளஸ் பட்ஜெட் வந்து போடுறாங்க. அதாவது வரக்கூடிய செலவை விட வருவாய் அதிகமாக இருக்குது குஜராத்தை பொறுத்த வரைக்கும். 19,695 கோடி ரூபாய் ரெவன்யூ சர்ப்ளஸ் அங்கே, இங்கே இல்லை. தமிழகத்தில் ரெவன்யூ டெபிசிட், ரெவன்யூ சர்ப்ளஸ் அப்படின்னு இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ரெவன்யூ டெபிசிட், வருவாய் பற்றாக்குறையெல்லாம் இருக்காது, ஜீரோ குஜராத்தில். ஆனால் தமிழகத்தில் ரெவன்யூ டெபிசிட் எவ்வளோ தெரியுமா? வருவாய் பற்றாக்குறை 1,06,963 கோடி ரூபா வருவாய் பற்றாக்குறை. மாநில உட்கட்டமைப்பு நிதி, அதாவது மாநிலத்துடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறதுக்காக எவ்வளோ நிதி குஜராத் ஒதுக்கீடு செய்து தெரியுமா? 95,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கு. ஆனால் இங்கே நீங்கள் எவ்வளோ தெரியுமா ஒதுக்கீடு செஞ்சிருக்கீங்க? வெறும் 57,322 கோடி. குஜராத்தை விட கம்மி. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறதுக்கு ஸ்பெண்ட் பண்ண நிதி கம்மி. அடுத்து கடன் சுமை, குஜராத்துடைய கடன் சுமை 3.7 லட்சம் கோடி ரூபா. 3.7 லட்சம் கோடி ரூபா குஜராத்தில் கடன். தமிழகத்தில் 9 லட்சம் கோடியை தாண்டி இருக்கு தமிழ்நாட்டுடைய கடன் சுமை. மது விற்பனை பார்த்தீங்கன்னா குஜராத்தில் கவர்மெண்ட் அஃபிஷியலாக மதுக்களை வந்து விற்பனை செய்யலை, மது விற்பனை குஜராத்தில் கிடையாது, ஜீரோ. ஆனால் தமிழகத்தில் டாஸ்மாக் மூலமாக எவ்வளவு 40,000 கோடி 50,000 கோடி அளவுக்கு வருவாய் கிடைக்குது. அப்போது பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அளவில் ஹிட்டெல்லாம் கிடையாது, இந்திய அளவில் எப்போதும் ஃப்ளாப்பு தான் அப்படின்னு பாஜக சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த டாப்பிக்கும் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.